ஜனவரி 26 1930 லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் பூர்ண சுயராஜ்யம் அடைந்து விட்டோம் என்று டிக்ளரேஷன் ப்ரொக்ளமேஷன் செய்த நாள் ஜனவரி 36 தான் இந்தியாவின் சுதந்திர தினமாக, சுதந்திரம் அடைந்தால் இருக்கப்பட வேண்டிய நாள். அது இன்று குடியரசு தினமாக கொண்டாடப்படுவதற்கு காரணம் அவர்கள் விடுதலை முன்கூட்டியே கொடுத்தது. இருந்தாலும் கூட ஜனவரி 26 இந்தியாவின் வரலாற்றில், இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றில், ஒருங்கிணைந்த இந்திய துணைக்கண்டம், நான் சொல்வது 1909லேயே இந்தியா வந்து இரட்டையாட்சி முறைக்கு வந்துருச்சு. 1919 மிண்டோ மார்லி சீர்திருத்தத்திலே நம் சுதந்திரம் அடைஞ்ச மாதிரி தான். நல்லா கவனிங்க, சுதந்திரத்தை போராட்டத்திற்கு போராடிய தலைவர்கள் பெரியார் உட்பட அல்லது அம்பேத்கர் உட்பட எல்லாருமே மாறுபட்ட கருத்தை வந்து தனிநாடு கோரிக்கையை ஜின்னா உட்பட வச்சதுக்கு காரணம் வந்து 1909 எல்லாருக்குமே கான்ஃபிடென்ட் வந்துருச்சு, நம்மளுக்கு சுதந்திரம் உறுதியாக கொடுத்துருவாங்கன்னு அவங்களே அறிவிச்சிடறாங்க. மிண்டோ மார்லி சீர்திருத்தத்தில் 1909 மிண்டோ மார்லி சீர்திருத்தம் ஒரு என்ட்ரியை கொடுக்குது. 1919 மாண்டேகு செம்ஸ்போர்டு நம்மளுக்கு உறுதி கொடுத்துருது. அதற்கப்புறம் எல்லாமே தாமதமானது தானே தவிர 1935 act British independence Indian act of British வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணுது. சரி, சுதந்திரம் நம்மளுக்கு கொடுக்க போகிறாங்க, அந்த சுதந்திரத்தை யாரிடமிருந்து யார் வாங்குவதுன்றது ஒரு நம்ம ஜாதிக்காரங்களுக்கு வாங்கணும், நம்ம மொழிக்காரங்களுக்கு வாங்கணும், நம்ம இனத்துக்காரங்களுக்கு வாங்கணும், நம்ம மதத்துக்காரங்களுக்கு வாங்கணுன்றதுல தான் ஜின்னா வேறுபடுறாரு, பெரியார் வேறுபடுறாங்க. இந்திய துணைக்கண்டத்தின் அத்தனை அரசியல் தலைவர்களும் பிளவுபட்டது 1919க்கு அப்புறம் தான். இருந்தாலும் கூட 1930 லாகூர் காங்கிரஸ் மாநாடின் ஜனவரி 26 பூர்ண சுயராஜ்யம் அடைந்து விட்டோம்னு டிக்ளேர்டு டேட். உலக வரலாற்றிலேயே, உலக சுதந்திர வரலாற்றிலேயே நாங்கள் சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று தில்லா ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்த பூர்ண சுயராஜ்யம் வந்து டிக்ளரேஷன் வந்து இந்த ஜனவரி 26 இந்தியாவின் சுதந்திரம் தான். சரி, சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ நான் சொன்னேன்ல, கவர்மெண்ட் அரசாங்கம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட டெமோக்ராட்டிக் அரசாங்கம், மக்களாட்சி அரசாங்கத்தின் தலைவராக அந்த மண்ணின் மக்களே இருந்தால் அதற்கு பேர் சுதந்திர தினம். உலகத்தில் எல்லா நாடுமே சுதந்திர நாடு தான். ஆனால் குடியரசு தினம்னா என்னன்னா, அதிபராட்சி முறை தான் பெரும்பாலும் குடியரசு நாடுகளில் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா in the name of crown, Commonwealth நாடுகள் 108, ஆஸ்திரேலியா உட்பட கனடா உட்பட எல்லா நாடுகளும் in the name of crown of England பேரில் தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அரசின் தலைவராக இங்கிலாந்து மகாராணி தான் இன்னும் இருக்காங்க எல்லா நாடுகள்லையும். ஆனால் அதை உடைத்த பெருமை ரிபப்ளிக் ஆஃப் இந்தியாவுக்கு தான் போய் சேரும். அந்த ரிபப்ளிக் ஆஃப் இந்தியாவில் என்ன சொல்கிறாங்க, அரசாங்கத்தின் தலைவர், கவர்மெண்ட், அதுக்கு பேர் டெமோக்ராட்டிக். அரசின் தலைவர் ரிபப்ளிக், அதுவும் அந்த மண்ணின் மக்களையே தலைவராக வைத்திருக்கும் அப்படின்னு ஜனநாயக முறைப்படியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய குடிமகன், முதல் குடியரசுத் தலைவர், ஆளுநர், இதெல்லாம் குடியரசின் தினம். அப்போ சுதந்திர தினம் என்பது அந்நிய ஆட்சியாளர்களிடமிருந்து பெறும் சுதந்திரம். குடியரசு என்பது ஒரு நாட்டின் முதல் குடிமகனை, அது அதிபராட்சியாக இருந்தாலும் சரி, இந்தியா போன்ற மக்களாட்சியை இருந்தாலும், அதிபரற்ற ஆட்சி முறை இருந்தாலும் சரி, அந்த முதல் குடிமகன் அந்த நாட்டின் மண்ணின் மைந்தனாக இருக்க வேண்டும் அப்படின்னா அது உலக வரலாற்றிலேயே இன்னமும் வரலாற்று சரித்திரம் மிக்கது வந்து இந்திய துணைக்கண்டம் தான். 1930 லாகூர் காங்கிரஸ் மாநாடு 26 பூர்ண சுயராஜ்யம் அடைந்து விட்டோம்ன்றனால ஜனவரி 26 தான் நம் சுதந்திர தினமாக கொண்டாட வேண்டிய நாள். இருந்தாலும் கூட அதை குடியரசு தினமாக கொண்டாடுவதற்கு காரணத்தை நான் திரும்ப திரும்ப நினைவுபடுத்தி கொண்டே வருகிறேன். யூபிஎஸ்சி படிப்பவங்களுக்கு தெரியும், யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்காக. சுதந்திர தினம் என்பது மக்களாட்சி, குடியரசு தினம்ன்றது அரசின் தலைவர், ஸ்டேட் அதோட தலைவர் அரசு. சரி, எல்லா நாடுகளும் அதிபர் ஆட்சிக்கு போனாலும் குடியரசு நாடாக, நம்ம அமெரிக்கா குடியரசு நாடு தான். ஆனால் இந்தியாவோட சிறப்பம்சம் என்னன்னா, இந்த குடியரசு இருக்குல்ல, இந்த ரிப்பப்ளிக் இருக்குல்ல, இந்திய குடியரசு, ஒருங்கிணைந்த இந்திய துணைக்கண்டம் பிளவுபடாமல் அதை பற்றி பேசி கொண்டிருக்கிறேன். அது பாகிஸ்தானாகவும் பங்களாதேஷாகவும் காஷ்மீராகவும் திராவிட நாடாகவும் அகண்ட பாரதமாகவும் அல்லது தமிழ் தேசியமாகவும் பிளவுபடாத இந்திய ஒருங்கிணைந்த துணைக்கண்டத்துக்காக போராடியவர்கள் மகாத்மா காந்தி உள்ளிட்டவர்கள். 1919 அடிப்படையாக கொண்டுதான் இந்திய வரலாற்றை தீர்மானிக்க வேண்டும். 1909 மிண்டோ மார்லி சீர்திருத்தம், 1919 மாண்டேகு செம்ஸ்போர்டு. அதற்கு இந்த இரண்டிற்கு பின்னால் தான் இந்திய சுதந்திர வரலாற்றை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகுதான் மொழிவாரியாக, இன ரீதியாக, மத ரீதியாக எல்லோரும் தனிநாடு கேட்க ஆரம்பித்திருக்காங்க. அதனால் இன்னும் கூட இந்திய குடியரசு என்பது, இப்போ நம்ம இந்தியாவோட குடியரசுத் தலைவரை நம்ம வந்து டைரெக்டாக அமெரிக்கா மாதிரி தேர்ந்தெடுக்கணும். எல்லா மக்களும் டைரெக்டாக நம்ம தேர்ந்தெடுக்கல, இது வந்து இன்டைரக்ட். இப்போ ஆளுநரை நம்ம டைரெக்டாக தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா ஸ்டேட்டின் தலைவர், படிக்காதவங்க சொல்கிற மாதிரி சொல்லிடக்கூடாது. ஆளுநர் எக்ஸ் அஃபிசியோ சேர்மன் தானே, குடியரசுத் தலைவர் எக்ஸ் அஃபிசியோ சேர்மன் இல்லை. நம்மளோட கான்ஸ்டியூஷன் அப்படி சொல்லலை. இந்தியா ஒரு ஃபெடரல் நேச்சர் உடையது, கூட்டாட்சி தத்துவம் உடையது. ஆனால் ரிபப்ளிக் என்பதை உலகளாவிய அளவில் இந்த இந்தியா தான் உலகளாவிய அளவில் ரிபப்ளிக் குடியரசு நாட்டுக்கு முக்கியமான ஒரு முன்னுதாரணம். ஏன்னா குடியரசுத் தலைவரை வந்து நம்ம வந்து இந்திய மண்ணின் மக்கள் நேரடியாக ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணும். ஆளுநரே அப்படி தான் தேர்ந்தெடுக்கணும். நம்ம வந்து இப்போ வந்து இன்டைரக்டாக ப்ரொபோஷனல் மெத்தடில் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கிறோம். அப்படி ஒரு பரிணாம வளர்ச்சியை அடுத்து கட்டாயம் அடையும். ஸோ ஜனவரி 26 இந்திய துணைக்கண்டத்தின், இந்திய ஒருங்கிணைந்த ஒன்றுபட்ட இந்திய துணைக்கண்டத்தின் குடியரசு தினம். இது குறித்த அடுத்தடுத்த பகிர்வுகளை நான் பகிர்ந்துக்கிறேன். ஜனவரி 26 குடியரசு தின வாழ்த்துக்கள். Feel is that's health, go ahead and rule your own arena. Thank you.